திருவேற்காட்டில் 2 நாட்களாக ஏற்பட்ட மின்தடை தாமதமாக டிரான்ஸ்பார்மரை மாற்ற வந்த அதிகாரிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தால் பரபரப்பு. திருவேற்காடு நகராட்சிக்கு உட்பட்ட பாரதி நகர் பகுதியில் ஏராளமான குடியிருப்புகள் உள்ளது. இந்த பகுதியில் உள்ள மின்சார டிரான்ஸ்பார்மரில் ஏற்பட்ட பழுதால் நேற்று காலை முதல் அந்த பகுதியில் மின்தடை ஏற்பட்டது. இதையடுத்து மின்வாரிய அதிகாரிகளுக்கு பலமுறை தகவல் தெரிவித்தும் மின்வாரிய அதிகாரிகள் தொடர்ந்து இந்த பகுதியில் ஏற்பட்ட மின்தடையை சரி செய்ய முன்வரவில்லை எனவும், நேற்று ஏற்பட்ட மின்தடை இன்று காலை வரை சரி செய்யப்படாத நிலையில் பொதுமக்கள் மின்வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட முயற்சி செய்தனர். இதையறிந்த அதிகாரிகள் உடனடியாக புதிய டிரான்ஸ்பார்மரை கொண்டு வந்து அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதையடுத்து அங்கிருந்த பொதுமக்கள் ஒரு நாள் முழுவதும் மின்தடை ஏற்பட்ட நிலையில் உடனடி நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து மின்வாரிய அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து பொதுமக்களின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாததால் மின்வாரிய அதிகாரிகள் அங்கிருந்து சென்றனர். பின்னர் அங்கு டிரான்ஸ்பார்மர் பொருத்தப்பட்டு மின் இணைப்பு கொடுக்கப்பட்டது. ஒரு நாள் முழுவதும் மின்தடை ஏற்பட்ட நிலையில் உரிய நேரத்தில் மின்வாரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத நிலையில் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பார்ப்பதற்கு மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மின்தடை ஏற்பட்டால் அதிகாரிகள் உடனடியாக வந்து பார்ப்பதில்லை எனவும், மின்வாரிய அலுவலகத்தில் இரவு நேரங்களில் ஊழியர்கள் பணியில் இருப்பதில்லை எனவும் குற்றச்சாட்டையும் பொதுமக்கள் முன்வைத்துள்ளனர்.
திருப்பி கொடுத்துருக்கிறா போல, திருட்டு கரண்ட்டை கொடுத்துருக்கிறா போல இது. யாரு கொடுத்துருக்கீங்க? வாங்க, வாங்க, எங்களுக்கு தெரியும், வாங்க. அது எங்களுக்கு தெரியும். நேற்று கொடுத்த வார்த்தை பேசுறீங்க. இருங்க, அசிங்கமா நாங்கெல்லாம் பேசலாம். வாங்க, நீங்க கவர்மெண்ட் நின்று பேசுங்க, பேசுங்க. ஒரு கரண்ட் அப்படியே கிடையாது. குமரசாமி, தள்ளி போ, தள்ளி போ. என்ன பேசுறீங்க?
மனசாட்சி இல்ல. ஒரு நாள் தான் பரவாயில்ல, தண்ணி இல்ல வீட்டுல அவ்வளவு அவஸ்தை. ஏன்னா நகராட்சி
இல்ல இல்ல, நாங்க மீடியா, நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன்ல, சார், எல்லா மீடியாவுக்கும் சொல்றேன். ஏஐ வந்து ரொம்ப லஞ்சம் வாங்குறாங்க. ஓப்பனா சொல்றேன், ஓப்பனா பச்சையா சொல்றேன். அவர் வந்து சரியா பேசல.
ஒரு 2 நாளா தண்ணி இல்லாம ஜனங்க
குடிக்க தண்ணி கிடையாது, எதுவும் கிடையாது.
இங்க பாருங்க, இந்த காவா வந்து க்ளீன் பண்றதே பல வருஷம் ஆகுது.
பசங்க எப்படி பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க?
இல்ல இல்ல, நீ இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க. எங்களுடைய ஆதரவு தான் நான் சொல்றேன். எங்களுக்கு கரண்ட் இல்ல. அவர் வந்து ஏஐ வந்து வீட்டுல பார்த்துட்டு ஹலோ யாரு அத்தோட போனை கட் பண்ணுவாரு. எத்தனை ஸ்டாப் இபில ஸ்டாப்? இருங்க, இபில எத்தனை பேர் ஸ்டாப்? இபில எத்தனை பேர் ஸ்டாப்? அதை கொஞ்சம் சொல்லுங்களேன். இல்ல இல்ல, இபில பர்மனன்ட் ஸ்டாப் எத்தனை பேர்? இல்ல, நாங்க போடல. ஏன் நேத்துல இருந்து போடாம ஏஐ பேசுற பேச்சு நாங்க வந்து கேட்டுருக்கோம். இபில எத்தனை பேர் ஸ்டாப்புங்க? சார் ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க. சார், இபில எத்தனை பேர் ஸ்டாப்புங்க? இபில எத்தனை பேர் ஸ்டாப்பு? நான் கேட்கிறேன், ஏஐ சொல்ல சொல்லுங்க. வந்து மூஞ்சி கொடுத்து சொல்ல சொல்லுங்க.
வைக்கட்டும் சார், அப்புறம்.
எல்லாம் வந்து இவன் கரண்ட்ல அடிபட்டு சாவான், இதுல பட்டு சாவான், இப்படி வாங்க. யாரு போட்டு சாவா? எங்களுக்கு கரண்ட் வராது. இவர் வீட்டுல போட்டு இவர் பேசிட்டு இருப்பாரு. இவன் வந்து நிக்கிறோம், யாருக்கும் கரண்ட் கிடையாது. ஏய் சார், இல்ல ரொம்ப தப்பு. நான்.